மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் சார்ட் பகுப்பாய்வு. வர்த்தக பதட்டங்கள் குறைந்ததால் வால் ஸ்ட்ரீட் மீண்டும் எழுச்சி, முதலீட்டாளர்கள் முக்கியமான நிலைகளை கவனிக்கின்றனர். வெள்ளிக்கிழமை அமெரிக்க பங்குகள் மீண்டும் எழுச்சியடைந்தன. ஒயிட் ஹவுஸில் இருந்து புதிய கட்டணம் தொடர்பான தலைப்புகள் இல்லாததால் இது தற்காலிகமாக வர்த்தக பதட்டங்கள் குறித்த கவலைகளை தணித்தது. வியாழக்கிழமை பின்வாங்கல் அடுத்து முதலீட்டாளர்கள் தள்ளுபடி மதிப்பீடுகளை பயன்படுத்திக் கொள்ளும் நோக்கில் வாங்கும் ஆர்வத்தையும் சந்தை கண்டது. இருப்பினும் பொருளாதார உணர்வு பலவீனத்தின் அறிகுறிகளை காட்டியது. மார்ச் மாத நுகர்வோர் உணர்வு ஐம்பத்தேழு புள்ளி ஒன்பது ஆகஸ்ட் வீழ்ந்தது. பொருளாதார நிபுணர்கள் எதிர்பார்த்த அறுபத்தி மூன்று புள்ளி இரண்டு ஐ விட கணிசமாக குறைவு. தொழில்நுட்ப பார்வை கிராசி அமைப்பு. திறப்பு விலை ஓபி நாற்பத்தோராயிரத்து நானூற்று இரண்டு சந்தை வரி முன்னறிவிப்பு எம்எல்பி நாற்பத்தோராயிரத்து நூற்று ஐம்பத்தாறு. தொழில்நுட்ப தரநிலைகளின்படி சந்தை ஓபிக்கு மேல் ஏறுமுக போக்கை பராமரிக்க வேண்டும். ஆனால் கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் கரடி உந்தலை சமிக்ஞை செய்வதால் மேல்நோக்கி இயக்கம் எதிர்ப்பை எதிர்கொள்ளலாம். மேல்நோக்கி இலக்கு பைவோட் ஒன்று அட் நாற்பத்தோராயிரத்து ஐநூற்று தொன்னூற்றாறு. கீழ்நோக்கி நிலைகள் விற்பனை அழுத்தம் தீவிரமடைந்தால் எம்எல்பி அட் நாற்பத்தோராயிரத்து நூற்று ஐம்பத்தாறு என்பது கரடிகளுக்கு சோதிக்க முக்கியமான நிலையாக இருக்கும். குறியீடு எம்எல்பிக்கு கீழே வந்தால் நாற்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து அருகிலுள்ள கீழ்நோக்கி கே சாக் பார் கேசிபி முழு பின்வாங்கல் நிகழலாம். மறுப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.